Giriyas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Giriyas, இது நம்ம family.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஒரு திமுக தலைவர் மிக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் சிக்கலை மேலும் சிக்கலாக்கி மு க ஸ்டாலினுக்கு மாபெரும் தொல்லையை தர இருக்கிறார். இந்தி கூட்டணி செத்து போச்சுங்க, அது இங்க இருக்குதுங்க. உத்தவ் தாக்கரே பாருங்க, தனியா போயிட்டாரு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வரதே கிடையாது. கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆயிட்டாரு. இவங்களோட இருந்தாங்களா, எங்க இருக்காரு இப்போ? சோ இந்தி கூட்டணி என்பது சிதைந்து விட்டது. அதற்கு மேலாக எதிர்கட்சிகள் அனைத்தும் ஊழல் கட்சிகள் என்பதை பிரதமர் நிரூபித்து விட்டார், இன்க்ளூடிங் dmk. Duraimurugan கைது என்று சொன்னார்களே, ஏன் நின்றது? ஆக மொத்தம் துரைமுருகனை கைது செய்யாதே என்று தானே உதயநிதி சொன்னார். அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். கரெக்டா சொல்றது
அதுதான் சார் என்னுடைய கேள்வியுமே. அப்போ மறைமுக கூட்டணியில திமுகவும் பாஜகவும் இருக்காங்களா?
அப்படிதான் தெரியுது. tr Balu அவர்கள் பற்பல சட்டங்களை படித்தவர், 10 முறை எம்பியாக இருந்தவர். கிங் கெமிக்கல்ஸ் என்பதற்கு 28,000 கோடி ரூபாய் அவரது மகனும் அப்பாவும் சேர்ந்து இருக்கு. எலெக்ஷன் கமிஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. 28,000 கோடி எங்கெங்க வந்தது அவருக்கு? அவர் மேல எங்க ரெய்டு இல்லை? senthil balaji யை கொண்டு வச்சிருக்கீங்களா உள்ள, எதுக்குங்க? அண்ணாமலையும் rn ரவியும் தமிழ் அரசியலில் மாற்றம் தந்தார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. 2 IPS ஆபீசருக்காண்டி ஏங்க 2 பேரும் பயப்படுறீங்க? தூத்துக்குடியில் அம்மையார் கனிமொழியை பற்றி சொன்னீர்கள், எல்லாமே கரெக்ட். ஆனா என்னை பொறுத்த மட்டும் 8 கோடி மக்கள், 5.5 கோடி 6 கோடி வாக்காளர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய போர் என்பது திமுக இருக்க வேண்டுமா, திமுக அழிக்க வேண்டுமா என்பதுதான். சென்ற எலெக்ஷன்லங்க துரைமுருகனுடைய மகன் 8,000 ஓட்டுல ஏசி சண்முகத்தை தோத்து போனாரு. இந்த வாட்டி 15,000 ஓட்டுல அவர் ஜெயிப்பார் பாருங்க ஏசி சண்முகம். கதிர்வேல் ஆனந்த் தோத்து போடுவார் பாருங்க. தமிழிசை சவுந்தரராஜன் எழுதி வச்சுங்க 5,000 ஓட்டில் வெற்றி பெறுவார். அதே மாதிரி அண்ணாமலை 3,000 ஓட்டுல வெற்றி பெறுவார்.
சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் மணிமாறன்.
உடல்நிலை எப்படி சார் இருக்கு?
கொஞ்சம் தேவையில்லை, நடுவில் ஒரு உடல்நிலை பாதிப்பு இருந்தது. டாக்டர்கள் என்னை ஓய்வு எடுக்க சொன்னார்கள். மாதம் ஒரு முறை மணிமாறனுடன் பேசு என்று சொன்னார்கள். ஸோ இந்த மாதம் உங்களோட பேசுறது பிரதிதினம் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சுகமில்லாது இருந்தது. இப்பொழுது மற்றற்ற மகிழ்ச்சி தங்களுடன் நினைவது.
இந்த சமயத்துல வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் டெல்லியில நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய
இன்னும் நடக்க போறது, இன்னும் நடக்க போறது, இன்னும் ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் நிறைய இருக்கு. ஒரு திமுக தலைவர் மிக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் சிக்கலை மேலும் சிக்கலாக்கி மு க ஸ்டாலினுக்கு மாபெரும் தொல்லையை தர இருக்கிறார்.
என்ன சார் சொல்றீங்க? நம்ம வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரஸ்ட பத்தி பேசலாம் அப்படிங்கறதுக்காக இந்த காணொலி. ஆனா இது தமிழகத்திலே நடக்கும் போல இருக்கே.
அரவிந்த் கெஜ்ரிவால் மறந்துடுங்க, நீங்க தமிழ்நாடு ஞாபகம் வச்சுங்க.
ஆனா ஏன் சார் இது தொடர்ந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்கு?
ஏன் ஆளுங்கட்சி மாநிலத்தில் நடக்குது, என்ன இருக்குது அதனால? ஊழல் ஊழல், அதுதானே நரேந்திர மோடி சொல்லுகிறார். எதிர்கட்சி அனைத்தும் ஊழல். யார் வேணா எடுத்துங்க, நீங்க பெயில இருக்காங்க, யார் வேணா எடுங்க. அதை தவிர இந்தி கூட்டணி நான் தான் நிறுவினேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமைப்பட்டு கொண்டார். உண்மைதான் அது. அவருடைய தெரியாமைக்கு நான் வருந்துகிறேன். அவரிடம் சரியாக சொல்லவில்லை திமுக எம்பிக்கள். மு க ஸ்டாலினை இருட்டில் வைத்திருக்கிறார்கள் கனிமொழி, ஆ ராஜா, tr Balu போன்ற முரசொலி மாறன் மகன் தயாநிதி மாறன் போன்றவர்கள். காரணம், இந்தி கூட்டணி செத்து போச்சுங்க, அது இங்க இருக்குதுங்க. உத்தவ் தாக்கரே பாருங்க, தனியா போயிட்டாரு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வரதே கிடையாது. கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆயிட்டார். நிதிஷ்குமார் இவங்களோட இருந்தாங்களா, எங்க இருக்காரு இப்போ? ஸோ இந்தி கூட்டணி என்பது சிதைந்து விட்டது. அதற்கு மேலாக எதிர்கட்சிகள் அனைத்தும் ஊழல் கட்சிகள் என்பதை பிரதமர் நிரூபித்து விட்டார், இன்க்ளூடிங் dmk.
ஆனா இது எந்த இடத்துல ஆரம்பிக்குது சார்? ஏன்னா அப்படின்னா எலெக்ஷன் டைம்ல தான் இது ஒன்னொன்னா பெரிய பெரிய இடியாப்ப சிக்கலா மாறிக்கிட்டே இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அரெஸ்ட் வந்து எலெக்ஷனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும்போது நடந்திருக்கு. இதுல ஒரு அரசியல் உள்நோக்கம் இல்ல அப்படிங்கறத எப்படி சார் நம்ப முடியும்?
அரசியல் உள்நோக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தான் இருந்தது. ஏன் 9 முறை அவர் தன்னுடைய சம்மனை நிராகரித்தால்? எங்க 3 முறைக்கு மேல இருந்தா தான் நான் பெயிலபிள் வாரண்ட் இருக்கு, PMLA ஆக்ட்ல இருக்குதுங்க. அதை தெரிந்து கொண்டு அவரே ஒரு அதிகாரி, இன்கம் டாக்ஸ் அதிகாரி, அவருக்கு இந்த சட்ட நுணுக்கங்கள் தெரியும். நவம்பர் 3, 2023 முதல் சம்மன் அனுப்பப்பட்டது. அன்னைக்கே போயிருந்தாருன்னா வந்து இருந்திருக்காது. அவரும் தேர்தல் மட்டும் தள்ளின்னு வந்தார். அதையே நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. நரேந்திர மோடியை பத்தி பேசுறீங்களே. நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் 9 முறை அவருக்கு சான்ஸ் கொடுத்தது. எப்படி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் வெள்ளைக்காரர் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு இருக்கும் ப சிதம்பரம் அவர்களுக்கு 25 முறை சம்மன் கொடுத்தார்கள் சிபிஐ. அவர் ஓடி ஒளிந்தார் என்று கைதாக போறப்போ டெல்லியில சுத்திட்டே இருந்தார். 3 நாள் தலைமறைவா இருந்தார். அவ்வளவு பெரிய மகான், பொருளாதார நிபுணர், உலகம் பாராட்டக்கூடிய அளவிற்கு ப சிதம்பரம். அவரே ஓடி ஒளிஞ்சார்களே 25 சம்மன். சிரிக்க சிரிக்க வேண்டியது. அது மாதிரிதான் கதை கேஜ்ரிவால் பண்ணாரு 9 முறை. எங்க அதையே சொல்ல மாட்டேங்கிறீங்க மணிமாறன். 9 முறை அவர் எங்க ஒடிஞ்சார் அரவிந்த் கெஜ்ரிவால்? அவர் தேர்தல் மட்டும் கொண்டு வரணும்னு நினைச்சார்ல, தேர்தலில் கொண்டு வந்தார், ஓடி முடிச்சுட்டாங்க. எதுவோ இருக்குது. ஒரு ஒன்னே ஒன்று சொல்றேன் மணிமாறன், நரேந்திர மோடி பெரிய சூதாட்டக்காரர், சூதுக்காரர், நான் ஒத்துக்கிறேன். அவர்தான் 9 முறை ஆனாலும் ஒரு கை பார்த்துறது, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ. எப்படி பண வீக்கத்தை, அதாவது டிமானிட்டைசேஷன் செய்து ஒரு நல்லதோ கெட்டதோ செஞ்சாருங்களே, எங்க காங்கிரஸ் செய்யல அதெல்லாம்.
ஆனா இத முழுதாக நல்லது அப்படின்னு அந்த பண மதிப்பிழப்பு விஷயத்த உங்களாலே சொல்ல முடியல சார்.
இது அதை விட்டுருங்க, ஒன்னொன்னு ஒரு கேப் தாங்க. இப்ப பாருங்க, 3 நாட்களாக தாங்கள் என்னை தொடர்பு கொண்டீர்கள், இன்று மாலை கிடைத்தது. சப்போஸ் எனக்கு இது உடம்பு சரியில்லாத இருந்தா முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முடியாத இருக்கும். சில பேருக்கு முடியும், இன்று நமக்கு முடிந்தது. நரேந்திர மோடி ஆர்டிகல் 370 அப்ரிகேட் பண்ணாரு காஷ்மீரில், அதையும் பேச மாட்டேங்கிறீங்க. ஆனானப்பட்ட சசிகலாவே அரெஸ்ட் பண்ணாங்களே சுப்ரீம் கோர்ட் சொல்லி, அது எவ்வளவு தாக்கம் இருக்க வேண்டும். ஒரு மணிஷ் சிசோடியா, ஒரு சத்யேந்திர ஜெயின், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சகாக்கள், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சர்கள் அனைவருமே ஜெயில இருக்காங்க. senthil balaji, அடுத்தது துரைமுருகன், அடுத்தது அனிதா ராதாகிருஷ்ணன், அடுத்தது பெரியசாமி, இந்த மாதிரிலாம் ஒரே ஊழல் பேர் வழி திமுக. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி. எங்க senthil balaji ஒரு வருஷம் ஆச்சுங்களே, எங்க அவர் 100 நாள் ஆயிடுத்து அவர் ராஜினாமா செஞ்சு, ஆனா பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டார். அவர் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு, அது ஊழல் கிடையாது.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது இந்தியா கூட்டணி குறித்து இத்தனை விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கு. மம்தா பானர்ஜி வந்து வரமாட்டாங்கன்னு சொல்றோம், மகாராஷ்டிராவில இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது பாஜக கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாஜக கூட்டணியில எந்த விதமான சிக்கலுமே இல்லையா?
அவங்க தனியா போயிட்டாங்களா? அகாலிதள் தனியா போயாச்சு, பிஜு ஜனதா தனியா போயாச்சு, அதிமுக தனியா போயாச்சு. அப்படி இருந்தாலும் எதிர்நோக்குகிறார்களே, காங்கிரஸ் மாதிரி ஒடிஞ்சு கீழே விழலே. இப்ப நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இன்று காலை 29ஆம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிக்கு உத்தவ் தாக்கரே ராகுல் காந்தியிடம் பேசினார். ஏன்னா இனிமேல் உங்களோட இருக்க மாட்டேன், உங்க ஆளுங்கள்லாம் பொய் சொல்றாங்க, உங்க ஆளுங்களுக்கெல்லாம் பொறாம வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. அங்க மகாராஷ்டிரால காங்கிரஸ் கூட்டணி உடைந்து விட்டது. கண்டிப்பாக பாஜக கூட்டணி உடைகிறது, யாரும் இல்லைங்கிற. ஆனா அவர் எதிர்நோக்குகிறார்கள், தலைமை இருக்கிறது. ஆனானப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்த நரேந்திர மோடி, மு க ஸ்டாலின் இன்று பாருங்க தமிழ்நாட்டுல அண்ணா திமுகவா இருக்கட்டும் சரி, திமுக இருக்கட்டும் சரி, நரேந்திர மோடி படத்தை தான் காமிக்கிறாங்க. உதயநிதி இப்படி காமிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இப்படி காமிக்கிறாரு. என்னங்க இது நாடகம்? தமிழ்நாட்டுல மோடியை சென்டர் பண்ணிட்டாங்களே இல்லைங்களா? பாஜகவை மத்திய புள்ளியாக கொண்டு விட்டார்களே தமிழக அரசியலில். அது ஏது
சார், மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமருடைய முகத்தை காட்டி தானே சார் எதிர்கட்சிகள் வந்து வாக்கு சேகரிப்புல ஈடுபடுவாங்க. அவர் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை விட முன்வைப்பாங்க. இதுவே சட்டப்பேரவை தேர்தலா இருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசஸ் MK Stalin அவர்கள் தானே மாறி இருக்கும்.
இதே மு க ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தானை தலைவர், தளபதி என்றெல்லாம் போற்றக்கூடிய ஸ்டாலின் ஏன் ராகுல் காந்தி பிரதமர் என்று சொல்ல பயப்படுகிறார்? 2024 5 வருடம் முன்னாடி சித்தரித்தார்களே, ராகுல் காந்தி தான் பொய் சொல்லி வாக்கு வாங்கினாங்க, ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவார்னு. அப்பவே நான் அவங்ககிட்டே சொன்னேன், ஆ முடியாதுன்னு சொல்லிட்டு 5 வருஷம் முன்னாடி சொன்னேன் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் யார் பிரதமர் என்பதை கொள்ள வேண்டும். ஓட்டு கேளுங்களேன் சார். எங்க நீங்க திருப்பி மோடி காமிக்கிறீங்க? யார் வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் சொன்னாரு. உடனே சரணாகதி. அதுதான் எடப்பாடி பழனிசாமி போட்டோ அப்படி காமிக்கிறாரு மூஞ்சியில, மோடியோட சரணாகதி. உதயநிதி எங்க ஸ்டாலினோட சொல்லிட்டு அப்பாவோட சொல்லிட்டு ரகசியமா ரகசியம் பேசணும் எங்க அது? அதுல என்ன காதல், ஊதல், ஓதல், ஊட்டம், ஆட்டம் என்ன அதுல?
சார், இப்போ நீங்க குறிப்பிட்டது ஒரு சின்ன குறுக்கீட்டு சார்.
அதுக்கப்புறம் ரெய்டுல, அதுக்கப்புறம் சரணாகதி அடைந்த பிறகு ஏன் ரெய்டு இருந்தது? துரைமுருகன் கைது என்று சொன்னார்களே, ஏன் இருந்தது? ஆக மொத்தம் துரைமுருகனை கைது செய்யாதே என்று தானே உதயநிதி சொன்னார். அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். கரெக்டா சொல்றார்.
அதுதான் சார் என்னுடைய கேள்வியுமே. அப்போ மறைமுக கூட்டணியில திமுகவும் பாஜகவும் இருக்காங்களா?
அப்படித்தான் தெரியுது, அப்படித்தான் தெரியுது. மு க ஸ்டாலினுக்கு தெரியும் ராகுல் காந்தி ஒரு பெப்பே, ராகுல் காந்தி ஒண்ணுமே இல்லை, பெருங்காய டப்பா, வாசனை போன பெருங்காய டப்பான்னு தெரியும். எக்ஸ்பைரி ஆன மெடிசன், இந்த மெடிசன் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, இதுக்கு எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க 25/2025 இந்த மருந்துல. இப்ப ராகுல் காந்தி டப்பா காலி, 2014 அவருக்கு மருந்து காலி ஆயிடுச்சு, எக்ஸ்பைரி டேட் வந்துச்சு. ஸோ அது ராகுல் காந்தி ஒன்றும் இல்லைங்கிறது மு க ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால தான் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டேங்க. அதனால தான் நரேந்திர மோடி காலில் விழுறாரு. ஆக மொத்தம் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது உள்ளே.
அப்போ அப்படி ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள நடக்குது அப்படின்னா நீங்க முன்னாடி குறிப்பிட்ட அந்த நடவடிக்கை வந்து சற்று தாமதமாகுமோ?
தாமதமாக இல்லை, என்ன கொஞ்சம் டிலே ஆனாலும் ஆகுங்க. அது திமுகவுக்கு தெரியுங்க. எங்க நான் இவ்வளோ பேசுறேன், நானும் நீங்களும் ஒரே ஒரு கேள்வி, மணிமாறனுடைய நேயர்களுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டா வைக்க, நேரடியாக வைக்கக்கூடிய ஒரே ஒரு சவால். 83 வயது மூதறிஞர் tr Balu அவர்கள் பற்பல சட்டங்களை படித்தவர், 10 முறை எம்பியாக இருந்தவர். கிங் கெமிக்கல்ஸ் என்பதற்கு 28,000 கோடி ரூபாய் அவரது மகனும் அப்பாவும் சேர்ந்து இருக்குது. எலெக்ஷன் கமிஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. 28,000 கோடி எங்கெங்க வந்தது அவருக்கு? அவர் மேல எங்க ரெய்டு இல்லை? senthil balaji கொண்டு வச்சிருக்கீங்களா உள்ள, எதுக்குங்க? tr Balu இல்லைங்களா? tr Balu தானே பொருளாளர். அவர் திமுகவுக்கு பொருளாளரா இல்ல கிங் கெமிக்கல்ஸுக்கு பொருளாளரா தெரியலையே. 28,000 கோடி என்னங்க? உங்க அப்பா அப்பா சொல்லிட்டு எங்க அப்பா சொல்லிட்டாங்க, எடுத்துட்டு போறாருங்க மேல. என்னங்க இது ஊழல்? அதைத்தானே அண்ணாமலை சொல்லுகிறார். 27 குடும்பங்கள் மொத்தம் 3.5 லட்சம் கோடி இருக்கு. என்னங்க தமிழ்நாட்டு சுரண்டி எடுத்தார்களே திமுகவின். அது நரேந்திர மோடிக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் அவர்கள் ஏதோ ஒண்ணு இருக்காங்க? எதுக்காக tr Balu மேல ஏன் கை வைக்கிறார்? அதை சொல்லுங்க. tr Balu பாஜகவினுடைய ஏஜென்ட் திமுகவில்.
ஆனா இது ஒருவேளை பிரச்சாரத்துல எதிரொலிக்குது அப்படின்னா பாஜக திமுக இரண்டு கட்சிகளுக்குமே மைனஸ் தானே சார். இதையே ஏடிஎம்கே கையில எடுக்கல.
எடுப்பாங்க, எடுப்பாங்க. அவங்களும் கள்ள உறவு வச்சிருக்காங்க, எடுப்பாங்க. சிறுபான்மை வாக்குக்காக சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஏமாற்றம் தான் வரும். ஆக மொத்தம் தமிழகத்தில் ஒரு மைய புள்ளியில் பாஜக வந்துவிட்டது என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து.
அப்ப ஒட்டு மொத்தத்துல மக்கள் முட்டாளாக்கப்படுறாங்களா
ஒட்டு மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களை முன்னேற்றக்கு தடங்கலாக முட்டாளாக்குகிறது. திமுகவுடைய இரட்டை நிலைப்பாட்டை ஏன் தாங்கள் குறிப்பிட மாட்டேன் என்கிறீர்கள்?
சார்? இந்த சமயத்துல தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே மும்முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி. இதுல பாஜக கூட்டணியாலும் அதிமுக கூட்டணியினாலும் திமுகவுடைய கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓட்டுகள் பிரியும், இதுல அவங்க என்னதான் ஓட் பேங்க காமிச்சாலுமே வெற்றி பெற போறது திமுக கூட்டணி தான் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கே சார்.
2 முறை வெற்றி பெற்றார்கள். நரேந்திர மோடி மத்திய அரசாங்கத்திற்கு பதவிக்கு வந்த பிறகு அதிமுக 39 எம்பிக்கள் 2014லிருந்து 19 வரை, 19லிருந்து 24 வரை 39 எம்பிக்கள் என்ன சாதிச்சாங்க இந்த 10 வருஷத்துல? அதை இந்த வாட்டி 2024 39 எம்பி வரான்னு வச்சுங்க, தமிழகத்திற்கு என்ன செஞ்சுட்டு போறாங்க? அந்த 39 எம்பிக்கள் எப்படி போன வாட்டி வின் பண்ணாங்க ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு பிரதமர் என்று, இந்த வாட்டி யாருமே பிரதமர் இல்லாத எலெக்ஷன் நடக்குதா தமிழ்நாட்டு? 8 கோடி மக்கள் ஏமாற்றப்படுகிறார்களா திமுகவினர்? அதை சொல்லுங்களேன். தமிழக அரசியல் வினோதமாக இருக்கிறது. அண்ணாமலையும் rn ரவியும் தமிழக அரசியலில் மாற்றம் தந்தார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. 2 IPS ஆபீசருக்காண்டி ஏங்க 2 பேரும் பயப்படுறீங்க, அதிமுகவும் திமுகவும்?
சார்
பிரதமர் சொல்லுகிறாரே முறை திமுகவுக்கு தூக்கம் வரவில்லை என்று, அதை ஒப்புக்கொண்டாரே மு க ஸ்டாலின், எனக்கு தூக்கம் வருது இல்லைன்னு. ஏங்க அது? அவருக்கு தூக்கம் வரணுங்க. திமுகவுக்கு தூக்கம் வரலைன்னா அவருக்கு அடிமையில் பணம் இருக்கிறது, கனம் இருக்கிறது. 3 லட்சம் கோடி லூட் அடிச்சாங்களே சார் 60 வருஷத்துல. அதான் பொதுமக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். திமுக அதிமுக காமராஜர் சொன்ன மாதிரி 2 கட்சிகளும் 2 ஒட்ட கூட்டல் மட்டை, இரட்டை மட்டை, ஒரே குளத்தில் மூடிய மட்டைகள் என்பதை இப்ப உணர்த்தி விட்டார் பாஜகவினர், நரேந்திர மோடியும் சரி. அதுதான் அமித்ஷா சொன்னார், 2 பேருமே அகைன்ஸ்ட் தமிழ்நாடுன்னு. தமிழகத்தில் ஒரு புத்துணர்ச்சி
ஆனா நம்ம இவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறோம், திடீர்னு பாஜக அதிமுகவினுடைய கூட்டணி மறுபடியும் மலர்ந்துற போகுது சார்.
அந்த மறுநாள் என்ன இருக்குது, எப்படி இருந்தாலும் ஏதானும் ஒண்ணு ஒட்டிக்கணும் இல்லை. வந்து தமிழகத்தில் 1967 நான் தமிழக அரசியலை பார்த்து வருகிறேன். என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் சுவராஜ்யா என்ற பத்திரிகையில் ஒரு ஆசிரியராக இருந்தார். ராஜாஜிக்கு, மூதறிஞர் ராஜாஜிக்கு மிக நெருக்கமாக இருந்தார். 1967 1967. காயிதே மில்லத் பெரியவர் பேரறிஞர் அண்ணாவிடம் தூது போனவர் என்னுடைய தகப்பனார் ஜா ராமபத்ரன். சாணக்கியன் என்ற பத்திரிகை நடத்தி கொண்டு வந்தார் 1965.
நான் சிறு பையனாக இருந்தேன். அரசியல் அன்றிலிருந்து பார்த்து வருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்று வரை கூட்டணியில் தான் ஜெயித்ததே தவிர தனியாக ஜெயித்ததே கிடையாது. நீங்க லிஸ்ட் போட்டு பாருங்க. நான் ஒரு லிஸ்ட் அனுப்புறேன். தைரியம் இருந்தா உங்களுடைய தொலைக்காட்சி அதை போட்டு காண்பிக்க வேண்டும் இந்த என்னுடைய விவாதத்தில். காரணம் என்ன என்று கேட்டால், திமுக என்றுமே தனித்து போட்டியிட்டது கிடையாது, கூட்டணி. ஆக மொத்தம் திராவிட மங்கி விட்டது. அதைத்தான் 2024 புது திருப்புமையாக கொண்டு போகும். இந்துத்துவ திராவிடம், இந்துத்துவா திராவிடம், இந்துத்துவா திராவிடம் என்று 2026 ஒரு புள்ளியை கொண்டு வைப்பதற்கு தான் நரேந்திர மோடி இப்படி செய்தார் 2024.
ஆனா திராவிட கட்சிகள்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்துக்கள் தானே சார். அப்ப அந்த இந்துத்துவாக்குள்ள இவங்களும் தானே வருவாங்க.
அப்ப அவங்கெல்லாம் இந்துக்கள் எதிரியா அப்போ திமுகவினர்? அதைத்தான் ஏங்க திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை தீபாவளிக்கு ஒரு நற்செய்தி சொன்னது கிடையாது, விநாயகர் சதுர்த்திக்கு சொன்னது கிடையாது. அதைத்தான் அம்மையார் ஜெயலலிதா சொன்னார். அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் ராமர் மந்திர் வேண்டும் அயோத்தியாவில் என்று சொன்னவர் ஜெயலலிதா. அதை சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம் திமுகவை.
ஆனா அவங்க பொங்கலுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்களே சார்.
பொங்கலுக்கு கொடுங்க, பொங்கலுக்கு கொடுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு சொல்றாங்க கேட்டா பொங்கலுங்கிறீங்க, ரம்ஜானுக்கு சொல்றேன். அதை தானே பொதுமக்கள். எங்க நான் வந்து தஞ்சாவூர்காரன், மன்னார்குடியில் பிறந்தவன், என் பெயர் ராஜகோபாலன். நாங்க அங்க இருக்க குக்கிராமம் ஒன்று இருக்கிறது, துவார் என்று, மன்னார்குடிக்கு ஆண்டிக்காடு என்ற இடத்தில் அங்கு ஒரு கிராம தேவதை இருக்கிறது. பிரதி வருடம் நீங்க திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் நெருப்பு மிதி திருவிழா நடக்கும். அதற்கு நான் எங்க குலதெய்வத்திற்கு மாதா மாதம் வருடா வருடம் சந்தா அனுப்புகிறேன். அப்பேற்பட்ட தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருக்கிறது. நெருப்பு மிதி அடி விழா நடக்கிறது. அது இந்துத்துவா காரணம், அதுதான் இந்துத்துவா. அதையெல்லாம் மறைச்சிட்டு திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து சிறுபான்மை சிறுபான்மை. தமிழகம் ஒரு இந்து பூமி, புண்ணிய தலம், வழிபாட்டு தலம், ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கிறது. அதையெல்லாம் மறைத்து ஊழல் செய்தார்களே. ஹிந்து ரிலிஜியஸ் என்டோமெண்ட் போர்டை அழிப்பேன் என்று அண்ணாமலை தைரியமாக சொல்கிறார். அதை காங்கிரஸ் சொல்லுமா? தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு நீராரும் கடலெடுத்த நிலமடைந்து அந்த பாட்டை எடுப்பேன் என்று சொல்லுகிறார். எதற்காக? தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சி இருக்கிறது.
இதெல்லாம் தேர்தல் களத்துல எதிரொலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
26 எதிரொலிக்கும்.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலையினுடைய வெற்றி ஒரு பக்கம் உறுதி செஞ்சுட்டாங்க. அப்படியே அவர் தோற்றாலும் கூட மார்ஜின் ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கே சார்.
நட்சத்திர வேட்பாளர் என்பது மணிமாறனுடைய நேயர்களுக்கு ஒன்று சொல்லியாக வேண்டும். அது தேர்தல் கமிஷன் கொடுப்பதுதான், தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கப்பட்டதுதான். அந்த நட்சத்திர வேட்பாளருக்கும் திமுக பிரச்சாரத்திற்கும் அதிமுக பாஜக பிரச்சாரத்திற்கும் ஒரு விதமான சம்பந்தமே கிடையாது. மணிமாறன், என்னுடைய 40 ஆண்டு கால தேர்தல் பயணத்தில் எனக்கு வரக்கூடிய சுருக்கு கருத்து அது. காரணம், பொதுமக்கள் திராவிட கொள்கையை எதிர்த்து இந்து கொள்கைக்கும் இடையே தான் போட்டி. நட்சத்திர வேட்பாளர் கிடையவே கிடையாது. இன்று அண்ணாமலை என்று சொன்னீர்கள், தூத்துக்குடியில் அம்மையார் கருணாநிதி சாரி கனிமொழியை பற்றி சொன்னீர்கள், எல்லாமே கரெக்ட். ஆனா என்னை பொறுத்த மட்டும் 8 கோடி மக்கள், 5.5 கோடி 6 கோடி வாக்காளர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய போர் என்பது திமுக இருக்க வேண்டுமா, திமுக அழிக்க வேண்டுமா என்பதுதான். ஆக மொத்தம் வரக்கூடிய பொது தேர்தல் இனி இடத்தில் ஒரு கிளர்ச்சி வந்துவிட்டது, மறுமலர்ச்சி வந்துவிட்டது. அதை வைத்துத்தான் நகரம் 2024, 26, 31 என்றெல்லாம் கணக்கு போட்டால் தயவுசெய்து மணிமாறன், தமிழகம் விழித்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பாருங்க, தலைமை வெள்ளையானது வந்து வெயில்ல இல்லை, முதிர்ச்சியினால். அந்த முதிர்ச்சியில் நான் ஒரு கருத்து சொல்லுகிறேன். நட்சத்திர வேட்பாளர்களோ நட்சத்திர பேச்சாளர்களோ நட்சத்திர லிஸ்டோ அதை பத்தி கவலையே படாதீங்க மணிமாறன், அதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. தமிழகத்தில் அண்ணா திமுக நட்சத்திர பேச்சாளராக அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, தோத்து போனாங்க. ஏங்க திமுக நட்சத்திர பேச்சாளராக கருணாநிதி இருந்தார். ஆர்கே நகரில் டிடிவி தினகரன் டெபாசிட் இழக்க வச்சார் 2-3 வருடங்களுக்கு முன்பாக. ஸோ ஆக மொத்தம் நட்சத்திர வேட்பாளருக்கும் கொள்கைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஃபைட் is between Dravidam and Hindutva, அதுதான்.
சார், அப்படி பார்த்தோம் அப்படின்னா அது இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல சார். வாரிசு அரசியல் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெரம்பலூர்ல திமுகவினுடைய கே என் நேரு அவர்களுடைய அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய மகன் அருண் நேருவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் பாஜக தரப்புல இருந்து களமிறக்கப்பட்டிருக்கவர் ஐஜேகேவினுடைய மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்கள் வந்து இறக்கப்பட்டிருக்காரு களத்துல. இந்த தருணத்துல இவங்க இரண்டு பேருக்கும் மக்களவை எம்பியா முன்னாடியே அந்த தொகுதியில இருந்தவர் பாரிவேந்தர் அவர்கள் தான்றது ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அந்த தொகுதியில எந்த அளவுக்கு டஃப் ஃபைட் இருக்கும் சார்?
ரொம்ப இருக்கும், ரொம்ப 100% டஃப் ஃபைட்டா இருக்குங்க. அதிமுக வேட்பாளரை பற்றி தாங்கள் குறிப்பிடவே இல்லை, ஏன்? ஸோ இந்த மும்முனை போட்டியில் என்னை பொறுத்தமட்டில் பாரிவேந்தர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம், அருண் நேரு என்பவர் தோற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த வச்சுங்க, ஒரே ஒரு குறிப்பு, மார்ச் 29ஆம் தேதி 2024 ஒளிப்பதிவு செய்தேன். இதை 5ஆம் தேதி ஜூன் மாதம் போட்டு பார்க்கவும். தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு, முடிவுகள் வந்த பிறகு தமிழகத்தில் எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி வாக்கு வங்கியினுடைய விகிதம் குறையும். அந்த குறைவதற்கான காட்டம் 2026 2026 திமுக அது ஒரு மரண அடியாக இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்ல இருக்கிறேன். பாரிவேந்தர் 5000 ஓட்டில் ஜெயிப்பார். சென்ற எலெக்ஷன்லங்க துரைமுருகனுடைய மகன் 8000 ஓட்டுல ஏசி சண்முகத்தை தோத்து போனாரு. இந்த வாட்டி 15,000 ஓட்டுல அவர் ஜெயிப்பார் பாருங்க ஏசி சண்முகம். கதிர்வேல் ஆனந்த் தோத்து போடுவார் பாருங்க. தமிழிசை சவுந்தரராஜன் எழுதி வச்சுங்க 5000 ஓட்டில் வெற்றி பெறுவார். அதே மாதிரி அண்ணாமலை 3000 ஓட்டுல வெற்றி பெறுவார். ஆக மொத்தம் அந்த டிஃபரன்ஸ் குறைஞ்சிரும். அந்த டிஃபரன்ஸ் இப்ப பாருங்க, எழுதி வச்சுங்க நீங்க திருமாவளவன் தோல்வி அடைவார். நீங்க எழுதி வச்சுங்க, தயவுசெய்து எழுதி வச்சுங்க. பொதுமக்களிடையே இந்த தலித் கார்டு இனிமேல் எடுபடாதுங்க. எப்படி பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டி என்று பாராட்டக்கூடிய கான்ஷிராம் மாயாவதியுடைய கட்சி தோற்று போயிதோ உத்தரப்பிரதேசத்தில், அது மாதிரி விசிகாவினுடைய பாச்சா பழிக்காது இனிமேல். அதைத்தான் நாம் தமிழர் கட்சி போன்றவைகள்லாம் கையெழுத்து எடுத்துடுவாங்க.
ஐஜேகேவில அவங்களுடைய வெற்றி வந்து நீங்களே இவ்வளவு உறுதியா சொல்ற அளவுக்கு மக்களவை எம்பியா அவர் அத்தனை பணியாற்றி இருக்காரு. நீங்க டெல்லி ரிப்போர்ட்டரா இருக்கிறதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட, மக்களவை எம்பியா அவர் அந்த அளவுக்கு பணியாற்றி இருக்கான்றதை நீங்க பாத்திருக்கீங்களா நேர்ல? ஏன்னா அவர் வந்து உங்ககிட்ட நிறைய பகிர்ந்திருக்கலாம் டெல்லியில, அதுக்காக இந்த கேள்வி.
ஆமா, எந்த எம்பியும் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பாரிவேந்தர் இன்னும் செய்திருக்கலாம், SRM college மாதிரி இன்னும் செய்திருக்கலாம். நல்ல கல்வி திட்டத்தில் பாரிவேந்தருக்கு அடையாளம் என்ன என்று கேட்டால் கல்வி. அந்த கல்விக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார் என்று சொல்லி நம்முடைய விவாதத்தை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் மணிமாறன்.
ரொம்பவே நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
Giriyas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Giriyas, இது நம்ம family.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.